அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Maduraiyasutralaam channel. So இன்றைக்கி எந்த ரோட்டில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் மதுரையிலேருந்து விருதுநகர் போயிட்டுருக்கோம். விருதுநகர் போகிற வழியில் திருமங்கலத்தை தாண்டினோன்னா ஸ்டேட் ஹைவே
பின்னாடி கோளாறு சொல்றாங்க.
ஏன்டா பின்னாடி இறங்கணும்னு இருக்கு.
42 செவரக்கோட்டையில் வந்து இப்போ ஒரு ஃப்ரிட்ஜ் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க.
நான் என்ன சொல்றேன்,
கிராசிங் ஃப்ரிட்ஜுன்னு சொல்லுவாங்க இதை.
நான் சொல்றேன்னா
மக்கள் பயன்பாடு அதிகமாக வந்து கிராஸ் பண்ணுறதுனால நிறைய விபத்து நடக்கிற காரணத்தினால இந்த ஃப்ரிட்ஜ் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க.
இப்படி இருக்க வேண்டியது இல்லை.
33 கோடியே 97 லட்சம் செலவில் இந்த ஃப்ரிட்ஜ் வந்து இப்போ கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ விருதுநகர் செல்கிறவங்க கொஞ்சம் மெதுவாக போங்க, கொஞ்சம் டிராஃபிக்காக தான் இருக்குது.
கூட
பீக் ஹவர்ஸ்லாம் கொஞ்சம் டிராஃபிக்காக தான் இருக்குது.
மறுபடியும் அப்படி சொல்றீங்க. சோகமான இடத்துல சோகமா
ஸோ பார்த்து போங்க.
இருக்க வேண்டியது.
இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கள்ளிக்குடியிலுமே வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் வந்து இப்போ கட்டிகிட்ருக்காங்க. அந்த வீடியோவுமே நான் வந்து அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். இது செவரக்கோட்டை வந்து இந்த சப்வேன்னு சொல்லுவாங்க, தனியாக ஒரு ரோடு போகும். அந்த இதில் வந்து நம்ம போய்கிட்டு இருக்கோம். சர்வீஸ் ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த சர்வீஸ் ரோட்டில் இப்போ பயணம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ரைட் சைடில் இருக்க இதுதான் இந்த பாலம் இப்போ கட்டிகிட்டு இருக்க பாலம். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே போங்க. மக்கள் வந்து அதிகமாக நடமாடக்கூடிய ஒரு ஏரியாவாக இருக்கின்ற காரணத்தால் இந்த ஃப்ரிட்ஜை வந்து இப்போ கட்டிக்கிட்டு இருக்காங்க.
இல்ல, எல்லாரும்
ஸோ அந்த ஃப்ரிட்ஜு கட்டி முடித்ததுக்கப்புறம் ஒரு அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். மீண்டும் மற்றும் ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
முண்டா பையன்றான்னு சொல்லி நீ மண்டையாட்ட ஆரம்பிச்ச.
ஆமா, அதனால
எனக்கு அது செட் ஆகாது.
எல்லாம் அதாவது
நான் அந்த காலத்துலேருந்து இப்படி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப காமெடி என்னன்னா, செத்த வீட்டில் போய் உட்காந்து ஜாலியாக சிரிச்சு பேசிக்கிட்டு இருப்பேன்.
ம். அது தவறு.
எத்தனை பேர் என்னன்னு நினச்சிட்டு போகிறான். போனவன் போயிட்டான், உன்னால் ஏதாவது செய்ய முடியுமாடான்னு கேட்பேன். எழுப்ப முடியுமா? ஒன்றும் செய்ய முடியாது.
தவறுண்ணே.
ம், இது தவறு.
நீ சொல்றது.
இந்த பொம்பளை ஓட்டிட்டு போகிறது தவறா?
ஆமா, ஹெல்மெட் போடாம போகுது என்னன்னு பாருங்கண்ணே.
ம்.